வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவுகின்ற யூடியூப் நிறுவனத்தார்க்கும் டிவி சேனலுக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து வருகின்ற, சப்ஸ்கிரைப் செய்கின்ற ரசிகப் பெருமக்களை மீண்டும் மீண்டும் வணங்கி மகிழ்கின்றேன். வாருங்கள், இன்றைய சிந்தனைக்குரிய கதைத்தலைப்பானது நம் மகிழ்ச்சியின் இரகசியம் யாது என்று காண்போமே. ஒரு நாள் தற்போது தன் வேலை வாய்ப்பிற்கு காத்திருக்கின்ற ஒருவன் தான் வாங்கிய பட்டத்தை கையில் வைத்துக்கொண்டு அந்த பட்டத்துக்குரிய நபரான குட்டியப்பன் என்பவன் தனது மனதளவிலும் குட்டியப்பனாகவே மாறியே நின்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். படித்த பிற்பாடு நாம் இங்கே இருப்பதா அங்கே செல்வதா என்கின்ற இனம் புரியாத குழப்பத்துடன் தனது நண்பன் பழைய எட்டியப்பனை காண புறப்பட்டான், சந்தித்தான். அவனை கண்ட எட்டியப்பன், நண்பா குட்டியப்பா வா, அத்தி பூத்தார் போல் உள்ளதே, ஏன் இந்த சோகம் உன் முகத்தில்? எதிலும் என்னைப் போல் தெளிவாக முடிவு எடுக்க மாட்டாயா? நீ என்னிடம் முன்பு சொன்னாயே, அந்த பிரச்சனைதானே இப்பொழுது பட்டம் வாங்கிய பின்பு உன்னிடம் உள்ளது, அதை நான் மறக்கவில்லையே என்றான் எட்டியப்பன். ஓ, அது இன்னும் உனக்கு நினைவு உள்ளதா நண்பா என்றான் குட்டியப்பன். நண்பா, அதை பற்றி நான் எப்படி சொல்வது? நான் அதை மறந்தால்தானே நினைப்பதற்கு என்று குட்டியப்பனை பாச வெள்ளத்தில் மூழ்க அடித்தான் எட்டியப்பன். உடனே, நண்பா, நீ உனக்கு மகிழ்ச்சி எதில் உள்ளது என்பதை முதலில் யோசித்துப்பார் குட்டியப்பா. சரியாக இருந்தால் இருக்கும் இடத்தை விட்டு நீ விரும்பும் திசைக்கு பறந்து சென்று விடு. நமது மன நிம்மதிதான் அதில் முக்கியம். எங்கு மகிழ்ச்சி பதிகின்றதோ அதில் கால் பதித்து விடு. சில சமயம் நண்பா இருந்தாலும் நம் மனம் சொல்வதை புத்தி கேட்காது, புத்திக்கு எட்டுவதற்கு மனதிற்கு புரியாது. அதுதான் வாழ்க்கை, இரண்டும் கலந்ததுதான். தீர ஆலோசித்து உம் பெற்றோர்களுடன் கலந்து முடிவு எடு. நான் இரண்டும் கலந்ததுதான் நன்மையும் தீமையும் என்கின்ற வாழ்க்கை என்பதை நான் உணர்கின்றேன். இன்னொன்றும் நண்பா, தடுமாற்றம் எனக்கு இல்லை என்பதால் பணி வாய்ப்பை பிறந்த என் ஊரிலேயே ஏற்படுத்தியும் விட்டேன். அதையும் நீ அறிவாய். நீயோ குட்டியப்பா மிகவும் சிறந்த என்னை விட மூளைக்காரன், படிப்பாளி, அறிவாளி. என்னை விட உயர்ந்த படிப்பும் உலக அறிவும் உனக்கு உள்ளது என்பதை நான் அறிவேன். பின்பு ஏன் தயக்கம்? வெளிநாடு செல்வது என்றால் முன்வைத்த காலை பின் வைக்காதே. தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும் என்பதை நீ உணரவில்லையா என்ன? ஆனால் அங்கு நாம் நன்கு பழகிக்கொள்ளும் வரையில் வெளிநாட்டவருடன் நமக்கு வேதனைத்தான் மிஞ்சும். காரணம், அவ்விடத்து உள்ளூர்வாசிகளால் நம்மை போன்ற வெளியூர் மாடு விலை போகாது என்பது பல நேரம் நமக்கே தோன்றிவிடும். இதையெல்லாம் எனது மாமா டேவிட் வழியே அறிந்து கொண்டேன். தற்போது அவர் தனது குடும்பத்துடன் வெளிநாட்டில்தான் உள்ளார். அவரது உற்றார் உறவினர் எல்லாமே இந்த நாட்டில்தான் உள்ளனர் மற்றவர்கள். காரணம், அவர்களுடன் டேவிட் மாமா எப்போதும் தொடர்பில் மட்டுமே உள்ளார், இணைப்பில் இல்லை. இங்கு அவரது தொடர்பு என்பது கைபேசியம் தொலைபேசி வழிதான் என்பதால் இரத்த பாசங்களை உடனிருந்து இணைப்பில் பார்க்க முடியவில்லையே என்ற ஏக்கம் அவருக்கு இப்பொழுதும் உண்டு. அடிக்கடி அதை என்னிடமும் தொலைபேசியில் தெரிவிப்பார். அவரது உண்மை மகிழ்ச்சி எவ்விடத்தில் அதிகம் உள்ளது என்பதை எண்ணிட என்னால் முடியவில்லை. அதை சொன்னாலும் புரியாது, அனுபவித்தால்தான் புரிய வரும். அதுதான் மகிழ்ச்சியின் ரகசியம் என்று பூசி மொழுகினான் பேச்சுகளை. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கின்றேன் குட்டியப்பா, ஓர் அவசர உதவிக்கு அங்கே யாரையும் சட்டென அழைக்க முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டுவிடும். நாம் நன்கு பழகுகின்ற வரையில், அவர்கள் நம்மை நன்கு புரிந்துகின்ற வரையில். அதுதான் உண்மை. காலம் தாழ்த்தியே நமக்கு எதுவும் நடக்கும், உதவுவர். அப்போது நமக்கு உற்றார் உறவினர் இருந்தும் உதவாத போது அனாதை கூண்டு கிளி போல் இங்கு வாழ்கின்றோமே என்ற உணர்வுதான் புதிதான புதிதாக அங்கு போனவர்களுக்கு தோன்றும். என்னை கேட்டால் நண்பா, நம் வேலைக்காக எவ்வளவு கூடுதல் சம்பளம் அங்கே வாங்கினாலும் அந்தந்த இடத்தை பொறுத்தே லாப நஷ்டம் அமைகின்றது. நமக்கு நூறு ரூபாய் செலவு இங்கு என்றால் அங்கே வெளிநாட்டவர்க்கு அது பத்தாயிரம் ரூபாய் ஆகும். அமைதியாக வெளிப்பார்வைக்கு மட்டும் எவர் தலையீடும் இல்லாமல் சுதந்திரமாக அவர்கள் அங்கே வாழ்வது மட்டுமே உண்மை. ஆனால் வரவுக்கும் செலவுக்கும் அவ்விடத்து வருமானங்கள் அவர்கள் பெறுவது கூட அவர்களுக்கு சரியாகத்தான் இருக்கும். இதை அவர்களால் வெளிப்படையாக சொல்ல முடியாது. காரணம், வெளிநாட்டில் உள்ளார் என்ற பட்டங்கள் வேறு. அவர் படும்பாடு அவர்களுக்குத்தானே தெரியும். லாப வருவாயோ அவர்கள் மிச்சப்படுத்தினாலும் எதிர்பாராத செலவுகளுக்கும் ஆகாய விமான வழி தம் சொந்த நாட்டிற்கு வந்து போவதிலேயே செலவாகிவிடும் நண்பா. கூட்டி கழித்து பார்த்தால் எல்லா இடங்களும் ஒன்றேதான். உரிய நேரத்தில் நாம் நினைத்தபடி இங்கே அவர்களால் வந்து சேர முடியாத சூழ்நிலையும் இருக்கும். அதனையும் எதிர்பார்த்தே நாம் வாழ வேண்டும். இதுதான் உண்மை என்றான். மேலும் நீதான் முடிவு செய்ய வேண்டும் நண்பா என்றும் மீண்டும் கூறினான். வெளியில் சிரிப்பவர்கள் பலர் தம் இயலாத காரணங்களால் அங்கே உள்ளுக்குள் அழுது கொண்டுதான் உள்ளார்கள். நம்முடன் என்றும் பாசமிக்கவர்கள் நம்மை காணாது அங்கே யாருக்கும் தெரியாக தெரியா வண்ணம் கண்ணீரை துடைத்து கொண்டு வெளிப்பார்வைக்கு மகிழ்ச்சியாக இருப்பது போல் தோன்றும். ஆனால் பல நேரங்களில் இரவு நேரங்களில் அவர்கள் சிந்துகின்ற கண்ணீர் துளிகள்தான் அவர்கள் உழைக்கின்ற பொழுது அங்கே படாத பாடுபடுகின்ற வியர்வை துளிகள்தான் நமக்கு இங்கே மழைத்துளிகள் போல் காணப்படுகிறது என்று நான் கருதுகிறேன். அது அவரவர்களுக்கே அனுபவிக்கப்படுகின்ற பொழுதுதான் புரிய வரும் நமது இரத்த பாசங்களையுடையதுதான் அந்த கண்ணீர் மழை என்பதை. மேலும் நண்பா குட்டியப்பா, நம் மகிழ்ச்சியின் உண்மை ரகசியத்தை ஒரு பழைய குட்டிக்கதையால் உனக்கு நான் விளக்குகின்றேன். அப்பொழுது நன்கு விளங்கும். கவனமாக அதை கேள். பிறகு உனது முடிவையோ அல்லது நான் கூறியபடியோ நடந்து கொள். அதாவது கதையை காண்போம் நண்பா. ஒரு கடற்கரையில் வசித்து வந்த ஒரு பெரிய நண்டு அது தான் விரும்பியபடி ஆவல் மேலோங்கிட தன் இருப்பிடத்தை நினைத்து பார்த்து சலித்து போன நிலையில் அந்த கடல் பகுதியை விட்டு, கடல் பகுதி ஈரத்தை விட்டு பசும்புல் தரையில் வெளியே வந்து வசிக்கப் போயிற்று ஆசைப்பட்டது. ஒரு முறை அந்த பக்கமாய் வந்த நரி தனியே புல்வெளியில் ஆனந்தமாக மெல்ல ஆமை போல் ஊர்ந்து வரும் நடந்து வரும் அந்த பெரிய நண்டினை பார்த்து, ஆஹாஹா, எவ்வளவு அருமையான கொழுத்த நண்டு, நமக்கு இது உணவாக அமையுமே என்று கருதி கடல் பகுதி ஈரப்பகுதியிலிருந்து வெளிவந்த அந்த நன்றை அந்த நண்டினை நரியானது தந்திரமாக தன் வாயில் கவ்வி எச்சில் ஊறிற்று கவ்வியதும். அதனால் நரி நண்டினை அப்படியே தன் வாயினால் கவ்வியது. நரியின் வயிற்றுக்கு உள்ளே நண்டு போகும் முன்பாக அது தனக்குத்தானே சொல்லியதாம். இங்கேதான் கவனமாக கவனிக்க வேண்டும். என்ன சொல்லிற்று தெரியுமா தனக்குத்தானே? எனக்கு இந்த கதி வேண்டியதுதான். வழக்கமான நான் பிறந்த, விளையாடிய, பழகிய அந்த கடல் பகுதி, கடல் ஈர பகுதியை விட்டுவிட்டு நான் ஏன் இங்கே வர வேண்டும்? எனது பூர்வீக தண்ணீர் கரையிலேயே இருந்திருந்தால் ஆபத்து வரும் முன்பு திடீரென பாய்ந்து அந்த தண்ணீரில் குதித்திருக்கலாமே என்று ஏங்கியதாம். என்ன செய்வது? இது ஒரு கற்பனை கதை போல் உனக்கு தோன்றினாலும் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது நண்பா, எங்கு இருந்தாலும் ஒருவர் தன்னைத்தான் பாதுகாத்து கொள்ளும் தைரியமும் இருக்க வேண்டும். தைரியம் அற்றவர்கள், சமயோஜித புத்தி இல்லாதவர்கள் எவருமே தாம் இருக்கின்ற இடத்தில் திருப்தி அடைவதுதான் நல்லது. சூசகமாக சொல்லியுள்ளேன், புரிந்து கொள். எனவே இக்கதை வழி நாம் உணர வேண்டியது மகிழ்ச்சியின் உண்மை ரகசியம் என்பதை மட்டும் இந்த கதையின் வழி நாம் உணர்ந்து கொண்டோம். மேலும் கர்ம வினைப்படி நடப்பதை நீயே நினைத்தாலும் தடுத்துவிட முடியாது. நாம் எங்கு இருக்க வேண்டும் என்ற விதிப்பயன் உள்ளதோ அங்கே கண்டிப்பாக நாம் இருந்துதான் ஆக வேண்டும். அதுதான் ஆண்டவன் கட்டளை. எது நடக்கின்றதோ நடக்கப் போகின்றதோ அது நன்றாக அமையும் என்ற நம்பிக்கையோடு வாழ்வோம். நம் மனம் நிம்மதியடைந்தால் சரியே.